சமையலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேட்டாக ஆயிடுச்சு. ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கணும்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. வாசல் தெளிச்சுட்டு குளிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாசிப்பருப்பு sambar தான் வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பண்ணிட போகிறேன். ஏன்னா காய் வேக வச்சு தனியாக நம்ம கொட்டுறதுக்கு இந்த மாதிரி லேட்டாக எழுந்திரிச்சிட்டோன்னா இந்த மாதிரி சமையலை முடிச்சிடலாம் சீக்கிரமாக. கடுகு சீரகம் தாளித்து கொட்டிடலாம். இப்போ இதுலேயே வெண்டைக்காய் பச்சடிக்கு வதக்கிட்டு அப்படியே குக்கரில் வேக வச்சிடலாங்க. இப்போது இந்த குக்கரை மூடிடுவோம். குக்கர் ஒரு நாலு விசில் கொடுத்துச்சுன்னா sambar ரெடி ஆகிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக எனக்கு காஃபி, ஃபில்டர் காஃபி ரெடி பண்ணிட்டாங்க. அதை ஆற்றுறதுக்கெலாம் நேரம் கிடையாது. அப்படியே நான் குடிச்சிட்டே வேலையை பார்ப்பேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பச்சடிக்கு வெண்டைக்காய் பச்சடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாளிச்சிட்டு வதக்கிட்டு நல்லா அந்த பிசுபிசுப்பு தன்மை போனோன்னே நம்ம குக்கரில் ஏற்றி ஒரு ரெண்டு விசில் விட்டோன்னா வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடும். அப்புறம் காலைக்கு வெண்பொங்கலுங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் இன்னும் பண்ணலை. இப்போதைக்கு சமையலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். வீடெல்லாம் பெருக்கலை, வீடெல்லாம் பெருக்கிட்டு நம்ம அப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடிக்கு புளி தண்ணியை ஊற்றிட்டேங்க. உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய். இப்போ வெண்டைக்காயை சேர்த்துடலாங்க வதக்கிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட்டால் போதும். இப்போ இதை ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசில் விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் துவையலுக்கு அதாவது தேங்காய் சட்னிக்கு தேங்காய் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வெண்பொங்கலுக்கு பச்சை மிளகாய் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கர் விசில் வந்தோடனே நம்ம வந்து மலர்ந்தோடனே சாதம் வேக வச்சிடலாம். முன்னாடி சாத பானையில் தாங்க வச்சு வடிச்சிட்டு இருந்தேன். அதுதான் நல்லாயிருக்கும், வயசானவங்களுக்கெல்லாம் சுகருக்கு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னாங்க. சாதம் குக்கர் சாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அவசரத்துக்கு வேறு வழியே இல்லை. குக்கரில் வச்சா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த பக்கம் பாசிப்பருப்பு காய் sambar வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வெண்டைக்காய் பச்சடி வெந்துட்டுருக்கு. வேகட்டும். நான் அதுக்குள்ளே வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணிட்டு வரேன். இது எப்படியும் மலரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சாதம் வைக்க முடியும். பச்சடி வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துட்டு சாம்பாரை கொதிக்க விட்டுடலாம்.
தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு மூணாவது குக்கர் வச்சுட்டேங்க. வேலைக்கு ஆகாது, கோயிலுக்கு போகணும், அன்னதானம் பண்ணணும். அன்னதானத்துக்கு வெண்பொங்கல் வச்சுருக்கேன். இனிமேல் தான் வைக்கணுங்க. வீடை பெருக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மூணு குக்கரில் வச்சுட்டேங்க. இந்த பக்கம் வந்து வீடை பெருக்கி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்டவ்வு பார்த்தீங்கன்னா கஞ்சி எல்லாம் வடிஞ்சாச்சு. குக்கர்லேருந்து எல்லா தண்ணியும் இவ்வளோ வடிஞ்சாச்சு. இதை வேறு க்ளீன் பண்ணுறது எக்ஸ்ட்ரா வேலையாயிடுச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக பாசிப்பருப்பு sambar ரெடி ஆகிடுது. sambar கொதிச்சோன்னா நம்ம இந்த ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். சில பேர் இதில் தேங்காய் சீரகம் அரைச்சி போடுவாங்க. நான் அந்த மாதிரி அரைச்சி போடல. இப்படி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா பெட்ரூம்க்கு ரோபோட் போட்டுட்டேங்க. அது கூட என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி ஷெல்ஃப் இருக்க போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஷெல்ஃபுக்கிட்ட வந்து அது உள்ளே போய் மாட்டிக்கும் சில நேரம். சில நேரம் அப்படியே குவைட்டாக அழகாக குழந்த மாதிரி எல்லாம் நீட்டாக கொடுத்த டியூட்டியை வந்து பண்ணிட்டு வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம சில நேரம் வெளியில் கிளம்பும்போது நமக்கு சொதப்பலாகும். இங்கே தூங்கிட்டு இருந்ததால் இந்த ரூம் எப்போவுமே க்ளீன் பண்ண மாட்டேன். மற்ற ரூமை பெருக்கிடுவேன், இங்கே மட்டும் ரோபோட் போட்டுருவேன். ஏன்னா இங்கே அடியிலலாம் நிறைய சந்து இருக்கு இல்லையா, அதுக்காக. இந்த பக்கம் பாசிப்பருப்பு sambar ரெடி ஆகிடுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போது சாம்பாரை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா சமையல் அரைகுறையாக முடிஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு காய் sambar, வெண்டைக்காய் பச்சடி. விரதம் நான் ஒன்றும் ப பண்ணலை, ஒன்றும் எனக்கு எதுவும் செஞ்சுக்கல. காலையில் சாதம் வந்து இங்கே வெந்து ரெடியாக இருக்குது. அது நல்லா மலரணும். இந்த பாருங்கள், இதை நாம் க்ளீன் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.